Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பாரத்தை உன் அன்னை நான் பார்த்து கொள்கிறேன். நீ கலங்காமல் தைரியமாக இரு. வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வாழ்க்கையில் ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் யாரையும் பேசாதே. உனது பாரத்தை என் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக செலுத்து. உன் பாரத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நீ படும் வேதனையிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் இவற்றிலிருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகின்றேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையானது. ஆனால் இப்பொழுது அதிலிருந்து உன்னை முழுவதுமாக நான் விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறப்போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நான் உன்னோடு இருக்கும் பொழுது எதற்காகவும் வீணாக அழாதே. அழுதது போதும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்களெல்லாம் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ உயரப் போகிறாய். நல்லதையே பேசு, நல்லதையே நினை. உன்னை எப்பொழுதும் நான் கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தார்களோ அது அனைத்தும் என்னை சேரும். துணிந்து நில், தைரியத்தோடு போராடு. நீ நீயாக மட்டுமே இரு. என் குழந்தையே, தங்கம் விலை அதிகம்தான், தகரம் மலிவுதான். ஆனால் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியாது. அதனால் தகரம் மட்டமும் இல்லை, தங்கம் உயர்ந்ததும் இல்லை. கங்கை நீர் புனிதம்தான், ஆனால் கிணற்று நீர் வீணென்று அர்த்தமில்லை. தாகத்தில் தவிப்பவர்களுக்கு கங்கையாக இருந்தால் என்ன, கிணறாக இருந்தால் என்ன? காகம் மயில் போல் அழகில்லை, ஆனால் படையல் என்னவோ காக்கைக்கு தானே. நாய்க்கு சிங்கம் போல் வீரமில்லை, ஆனால் நன்றி என்னவோ நாய்க்குத்தான். குழந்தையே, எனவே எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நீ நீயாக மட்டுமே இரு. கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே. எப்பொழுதும் கடந்து வந்த காலங்களை மறந்துவிடு. கடந்த பாலத்தை பற்றி நீ நினைத்து கொண்டிருந்தால் கண்ணீர் தான் வரும். எனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையின் மீது பெரு நம்பிக்கை கொள். தேவைக்காக நீ என்னை தேடாமல் தேவையே நான் தான் என்று நீ என்னை தேடினால் உன்னுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குழந்தையே, உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்த எனக்கு நன்றாக தெரியும். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நானே அறிந்திருக்கிறேன். இருந்தும் நான் அமைதியாக இருப்பது உனக்கு அது நன்மையை விளைவிக்கும் என்பதற்காகத்தான். என் தங்கமே, எதை நினைத்தும் நீ வருந்தாதே. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நானே இருக்கின்றேன். நீ ஏன் கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நானே நிறைவேற்றி தரப்போகிறேன். தங்கமே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் தங்கமே. நீ மகிழ்ச்சியின் பாதையில் சந்தோஷமாக துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை அழகிய பொற்காலங்களாக வசந்தம் நிறைந்ததாக மாறப்போகிறது. என் தங்கமே, நீ சற்றும் யோசிக்காமல் நீ என்னிடம் பேசுவதற்கு வந்தாயல்லவா? இனி நீ நினைத்ததனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். என் தங்கமே, நான் எப்பொழுது என்னுடைய கரம் கொண்டு உன்னை ஏற்றுக்கொண்டேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள் நீ விரும்பிய வாழ்க்கை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் வழங்குவேன். இது என்னுடைய கடமை. இவைகளை நீ பெறுவதற்கு கால தாமதமாகலாம். ஆனால் நீ எதற்காகவும் காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ ஒரு செயலை செய்ய நினைத்து அது நிறைவேறாமல் போகும் பொழுது நீ என் மீது கோபித்துக் கொள்வாய். மிகுந்த கடன் தொல்லையோ பிரச்சனையோ நீ விரும்பியது கிடைக்காமல் இருக்கும் பொழுதோ என்னிடம் அழுது புரண்டு வேண்டுவாய். உன்னுடைய பிரார்த்தனைக்கு நான் செவி கொடுக்கவில்லை என்று சோர்ந்தும் போய்விடுவாய். உண்மையில் அவ்வாறு நடக்க நானே அனுமதித்தேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. உனது நன்மைக்காக சில விஷயங்களை செய்யும் பொழுது அது நிகழ்காலத்தில் உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் அது பல மடங்கு பலன் தரும். அப்பொழுது என் அம்மா என்னை காத்தாள் என்று நீ சொல்லிக் கொள்ளுவாய். நான் தாமதப்படுத்துகின்ற விஷயத்திற்கான காரணத்தை ஆராயவோ விவாதிக்கவோ வேண்டாம். ஒழுக்கமாகவும் அடக்கமாகவும் பணிவுடன் நடந்து கொண்டு என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுவதே கடமையாகவும் தர்மமாகவும் நினைத்து உறுதியுடன் செயல்படு. நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு பொருள் இருக்கும். பொருள் இல்லாத வார்த்தைகளை நான் பேசுவதே இல்லை.
என் அன்பு குழந்தையே, இதுவரை நான் உன்னை எனது பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். நீ விரும்பியபடி உனக்கான வாழ்க்கையை கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டாமா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்பொழுது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முயற்சிக்கட்டும், எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். என் தங்கமே, எதை பற்றியும் கவலைப்படாதே, தன்னிச்சையாக இரு. உனக்கு நான் துணையாக பக்க பலமாக இருக்கிறேன். நான் இங்கு இருக்கும் பொழுது நீ யாரையும் சென்று உனது விருப்பத்தை கூற முயற்சிக்காதே. முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையை என் மீது நீ வைக்கும் நம்பிக்கையாகும். இனி வரும் தருணங்களில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். உன்னால் எதுவும் முடியும் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக அது முடியும். அதற்கு காரணம் நீ அல்ல, உன்னுள் இருக்கும் நான். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக நான் இருக்கிறேன். உனக்கு துணையாக உன் அம்மா நான் உன்னுடன் இருக்கும் பொழுது இனி நீ எதற்கும் கலங்காதே. இந்த நாள் நிச்சயம் உனக்கு நல்ல நாளாகத்தான் அமையும். என் தங்கமே, உன் அன்னை எப்பொழுதுமே உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். என் செல்ல குழந்தை நீ. குழந்தையே, சேமித்து வைத்த பணம் வறுமையில் மட்டும்தான் பயனளிக்கும். ஆனால் சேர்த்து வைத்த புண்ணியமோ பல ஜென்மங்களுக்கு உன்னை காக்கும். குழந்தையே, நான் கூறுவது உனக்கு புரிகிறதா? என் தங்கமே, எதை நினைத்தும் கலங்காதே. என் செல்ல குழந்தை நீ. பணத்தை சேமித்து வைத்து பிற்காலத்தில் செலவழித்து கொள்ளலாம். ஆனால் ஒரு பொழுதும் வாழ்க்கையை சேமித்து வைத்துவிட்டு பிறகு வாழ முடியாதல்லவா? வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். வாழும் வரை உன்னால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கும் செய். என் தங்கமே, நல்ல மனிதர்களும் நண்பர்களும் உன் வாழ்க்கையில் வரும்பொழுது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். தீய மனிதர்களும் பகைவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் வரும்பொழுது இதுவும் கடந்து போகும் என்று மனதில் நினைத்துக்கொள். இதை நீ மனதில் வைத்து கொண்டால் மன அமைதியை நீ இழக்க மாட்டாய். குழந்தையே, வெற்றி திரும்பும் பொழுதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்று நினை. குழந்தையே, எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. சிலர் உன் பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை நினைத்து வருந்துகிறாயா? ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் ஏன் உன்னை விமர்சனம் செய்கிறார்கள் தெரியுமா?
எவ்வளவு முயற்சி செய்தும் உன்னுடைய தரத்திற்கு அவர்களால் வர முடியாததால் தான் உன்னை அவ்வார்த்தைகளில் துன்புறுத்த நினைக்கிறார்கள். என் மகளே, அப்படிப்பட்டவர்களை கண்டும் காணாமல் சென்றுவிடு. இன்னும் உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பல நடக்கத்தான் போகிறது. அவர்கள் அதை பார்க்கத்தான் போகிறார்கள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனது நேர்மையை உன்னை நல்லபடியாக வழிநடத்தி செல்லும். என் தங்கமே, உனக்கானது விரைவில் உனக்கு கிடைக்கும். அனைவரும் கைவிட்டு விட்டார்களே என்று நீ நினைத்த அடுத்த நொடியே என்னுடைய கரம் உன்னை நோக்கி வரும். அதை நீ பத்திரமாக பற்றிக்கொள். உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நட்சத்திரமாக ஒளி பெற்று ஜொலிப்பாய். அப்பொழுது உன்னுடன் உன்னுடைய மகிழ்ச்சி மட்டுமே துணை இருக்கும். அப்பொழுது நீ எதிர்பார்த்த அனைவரும் உன்னை தானாக தேடி வருவார்கள். நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தியும் உன்னை தேடி வரும். அன்று நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சகல சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். உன் அன்னை உனக்கு துணையாக எப்பொழுதும் இருப்பேன். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi. ஓம் Adhiparashakthi.
Om sakthi. ஓம் Adhiparashakthi. Om sakthi. ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட எதையும் நான் உனக்கு செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கின்றாயா? இன்னும் 24 மணி நேரத்தில் உன்னுடைய இந்த நிலைமை மாறப்போகிறது. உன் தாயான என்னை நீ நம்பினால் இதை பொறுமையாகவும் முழுமையாகவும் சற்று கவனமாகவும் கேள் தங்கமே. தினம் தினம் எனக்கு மட்டும் ஏன் இப்படி இக்கட்டான சூழ்நிலை? என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான நிலையில் உள்ளேன் என்ற உன்னுடைய இந்த குரல் எனக்கு நன்றாக கேட்கிறது தங்கமே. கவலை கொள்ளாதே. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் 4 விதமாக இருக்கிறதோ அதே போல மனிதனின் வாழ்க்கையும் ஏற்றம், நடுநிலை, இரக்கம் எல்லாம் இழந்து நிற்கும் காலம் என 4 நிலைகளிலும் மனிதன் தன் வாழ்க்கையை கடந்துதான் ஆக வேண்டும். இதைத்தான் இயற்கைதான் வாழ்க்கை. இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் மனித வாழ்க்கைக்கு பொருந்தும் என்கிறார்கள். அதனால் மனித வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அந்த சக்கரத்தில்தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, வாழ்க்கை என்பது இயற்கையான வட்டம். அதன் வழியில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள், அதற்கு எல்லோரும் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு வேறுபாடு கிடையாது. இந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாய் எடுத்துக்கொண்டு எல்லா சூழலுக்கும் பழகி கொள்ள வேண்டும். உன்னை ஏளனமாக பார்க்கிறார்கள் என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கிறார்கள், கேலி செய்கிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள். நான் நினைத்தது எதுவும் எனக்கு நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதில்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னை தாங்கும் கம்பாக நான் என் உயிராய் என்றும் நீ என்னிடத்தில் என் பிள்ளையாக வாழ்வாய். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதங்களும் அன்பும் முழுமையாக பெற்ற என்னுடைய பிள்ளை. உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் அம்மா என்னை கைவிட மாட்டாள் என்று நம்பிக்கையை உனது தைரியமாக இருக்க வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதில்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டு எனக்கான பூஜையை செய்து கொண்டிரு. அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இன்னும் 24 மணி நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அப்பொழுது என்னுடைய அருமையை நீ புரிந்து கொண்டு எனக்கு நன்றி சொல்வதற்காக என் சன்னிதானத்திற்கு முன்பு வந்து ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூறப்போகிறாய். கவலை கொள்ளாதே தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். நானே உனக்கு துணையாக, நீ போகும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக உன் பின்னேயே வருவேன். எப்பொழுதும் உனக்கு நல்லதையே நடத்தி கொடுப்பேன். Om sakthi பராசக்தி, Om sakthi பராசக்தி.